அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் உங்கள் வீட்டில் கலசம் வைக்க நல்ல நாட்கள். வீடு மாற, அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி சொந்த வீடாக இருந்தாலும் வீடு குடி போக நல்ல நாட்கள். பொதுவான நல்ல காரியங்கள் செய்ய நல்ல நாட்களை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு அன்பு அறிவிப்பு. செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நவராத்திரி திருவிழா தொடங்குகின்றது. இந்த ஆண்டு நவராத்திரி திருவிழாக்கு நவராத்திரி நவமூலிகை தூப செட்டு நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். பதினெட்டு மூலிகைகளை ஒன்பது பேக்கெட்டுகளில் அடைத்து ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு மூலிகைகள் அதுக்கு தனித்தனியாக மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி அனுப்பி வைக்கிறோம். இந்த நவராத்திரி கலச செட்டு வாங்கக்கூடிய அத்துணை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து அந்த குழுவில் ஒவ்வொரு நாளும் ஒரு ரகசிய சூட்சம வழிபாடு சொல்லித்தரப்படும். பொதுவான வழிபாடு நமது சேனலில் பதிவிடப்படும். இந்த வாட்ஸ்அப் குழுவுக்கு கட்டணம் கிடையாது. நவராத்திரி மூலிகை செட்டு மட்டும் வாங்கினா போதுமானது. தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரியின் மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் உங்கள் வீட்டில் தெய்வீக கலசம், நிரந்தர கலசம் வைக்க மாற்ற நல்ல தேதிகள் செப்டம்பர் மூன்று, நான்கு, ஐந்து, ஏழு, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகளில் உங்கள் வீட்டில் நிரந்தர கலசம் வைக்கலாம். ஏற்கனவே வைத்த கலசத்தை மாற்றுவதாக இருந்தாலும் மாற்றிக்கொள்ளலாம். அதே போல நீங்கள் வீடு குடி போக செப்டம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய நல்ல நாட்கள் மூன்று, நான்கு, ஐந்து, ஏழு, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகள் மட்டுமே வீடு குடிமாற நல்ல தேதிகளாக இருக்கின்றது. புதியதாக தொழில் தொடங்க, புதியதாக அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, அல்லது வேறு எதுக்காவது முன்தொகை தரத்துக்கு, தங்கம் வாங்கிறதுக்கு, வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு, ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கு, மேலும் வேறு எந்த நல்ல காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் செப்டம்பர் மூன்று, நான்கு, ஐந்து, ஏழு, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகளில் நீங்கள் நல்ல காரியங்களை செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு மாதமும் இந்த ஆடியோ உங்களுக்காக பதிவிடுகின்றேன். இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த வருடம் தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து மிக சிறப்பாக பூஜை செய்ய தயாரா? இந்த லக்ஷ்மி குபேர குடுவை உங்களுக்கு வேணுமா? என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கேட்டு விருப்பமுள்ளோர் அந்த குடுவை தேவைன்னா முன்கூட்டியே பதிவு செய்து வாங்கிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.